யா சிலம்ப வணக்கம். சில சிலம்ப வணக்கம். நம்முடைய தமிழ்நாடு சிலம்ப பேரவை சார்பாக முதல் மாநில போட்டி இன்னைக்கு வந்து சென்னையில் நடைபெற நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுக்கு வந்து ஏழுநூறு மாணவர்கள் கலந்துருக்காங்க. கிட்டத்தட்ட பதினாலு மாவட்டங்கள் வந்திருக்கு. இது வந்து எங்களுடைய தமிழ்நாடு சிலம்ப பேரவையில் முதல் முயற்சி. சிலம்பத்துக்கு வந்து நிறைய போட்டிகள் நடக்குது. எப்படின்னா அது வந்து ஒரு தரமான போட்டியா இல்லை. போட்டிகள்னா இப்போ இருபது போட்டி இருந்தாலும் அதில் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு எங்கிட்ட பிரைஸ் கொடுக்கணும். இப்போ பழைய பாரம்பரியம் அந்த மாதிரி நாங்கள் அதை அந்த முயற்சி பண்ணுறோம். எத்தனை மாணவர்கள் கலந்துக்கிட்டாலும் அவங்களுக்கு சூப்பர் ஃபைனல் ஒன்று வச்சு முதல் இரண்டு மூன்றாம் பரிசு மட்டும்தான் வழங்கப்படும் அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு அமோக வரவேற்பு இருக்கு. இன்னைக்கு இவ்வளவு மாணவர்கள் வந்திருக்காங்க. பதினாலு மாவட்டங்கள் வந்திருக்கு. கிட்டத்தட்ட தமிழ்நாடு சிலம்ப பேரவைகள்ல எண்பது நடுவர்கள் கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் பத்து வருஷம் இருக்கக்கூடிய மாணவ ஆசாங்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நடுவர் பயிற்சி முகாம் ஒன்றை நடத்தி தான் இந்த இடத்துக்கு வந்து உட்கார வச்சிருக்கோம். அதனால இந்த போட்டி சீர்திருத்தமாக இருக்கும். நாங்கள் இதோட வேண்டுதல் என்னவென்றால், இப்போ இன்னைக்கு இந்த ஸ்டேடியத்தில் இருக்கோம். இந்த ஸ்டேடியம் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ நம்முடைய அரசாங்கம் இந்த ஸ்டேடியம் கட்டி கொடுத்ததுனால தான் இந்த ப்ரோக்ராம் இவ்வளோ சீர்திருத்தமாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இதே இது வந்து ஒரு மண்டபத்தில் போனோம்னா ரொம்ப கஷ்டம், ரொம்ப சிரமத்தில் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஸ்டேடியங்கள் மாவட்டம் தோறும் உருவாக்கணும். உருவாக்கி அது மட்டும் இல்லாமல் நல்ல அகாமடேஷன், நல்ல வசதிகள் செஞ்சு கொடுத்தா வருங்கால தலைமுறைகள் இந்த சிலம்பத்தை இன்னும் போற்றி காக்க முடியும். சிலம்ப வளர்ச்சிக்கு பயனுள்ளதாக இருக்கும். அத அரசாங்க போட்டிகளும் உண்மையான உண்மையான நல்ல விளையாடக்கூடிய மாணவர்களை தேர்ந்தெடுத்து பரிசு கொடுப்பார்களே ஆனால் கண்டிப்பாக இந்த கலை மேலும் மேலும் மெருகேறும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பிரம சிலம்ப பேரவையில பதினெட்டு மாவட்டங்கள் இணைஞ்சிருக்காங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து சிவகங்கை மாவட்டம் உடைய கௌரவ தலைவர் இருக்காங்க. அவங்க சிவகங்கை மாவட்டத்துடைய செயலாளர். இந்த மாதிரி பதினெட்டு மாவட்டங்கள் இன்னைக்கு இன்னைக்கு பேரை இணைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அகில பாரத சிலம்ப கவுன்சில் அப்படின்னு ஒன்று வச்சிருக்கோம் இந்தியா லெவல்ல. அதில் பார்த்தா தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, ஆந்திரா, தெலுங்கானா, ராஜஸ்தான், பஞ்சாப் இங்கிற மாதிரி ஒரு ஆறு ஏழு மாநிலங்கள் இணைஞ்சிருக்கு. இந்த போட்டி முடிஞ்ச அப்புறம் அகில பாரத போட்டி முடிஞ்சிட்டு மே மாதம் மலேசியாவில் இருபத்தி மூணு இருபத்தி இருபத்தி ஆறு நாலு நாட்கள் மலேசியாவில் வேர்ல்டு போட்டி நடக்குது. அதுக்கான தேர்வு தான் இது. இதுல வெற்றி பெறக்கூடிய மாணவர்கள் முதல் இரண்டாம் பரிசு மாணவர்களை தேசிய போட்டி கொண்டு போயிட்டு அதுல வெற்றி பெற மாணவர்களை வேர்ல்டு உலக சாம்பியன்ஷிப்பை கூட்டு போற மலேசியாவுக்கு. அது போல நான் அதுக்கான போட்டி நடந்துகிட்டு இருக்கு. இந்த போட்டிகள் சீர்திருப்பா நடக்கிறதுக்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்தா மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள், நான் அவங்களுடைய ஆர்வம் தான் இங்க வந்து உட்கார வைக்குது.
ஸ்டேடியம் பெருசா இருக்கு, ஆனா உள்ள காத்து வரல. எல்லாருமே புழுக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுல ஏசியில வாழ்ந்த மக்கள் தான். இன்னைக்கு எல்லார் வீட்டுல ஏசி இருக்கு. அப்படி இருந்த மக்களும் இன்னைக்கு வந்து இந்த இடத்துல ஒரு கலைக்காக உட்கார்றாங்க, நேரம் ஒதுக்கினா அது ரொம்ப பெருமையா நினைக்கிறோம். அத்தனை பெற்றோர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இக்கலை கலை வளர உங்களுடைய முயற்சி முக்கியம், உங்களுடைய மா மாணவர்கள் முயற்சி முக்கியம். எங்களால் முடிந்ததை செய்வோம் இச்சிலம்பா கலைக்கு. நன்றி. ஆரம்பிங்க. ஒன்றும் இல்லைப்பா. அதாவது வந்து சிவகங்கை மாவட்ட சிலம்ப பேரவையோட கௌரவ தலைவராக இருக்கிறோம். இந்த போட்டியை வந்து ரெடியா ஆகட்டும்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் சிவகங்கை மாவட்டம் தேவட்டிலேருந்து வந்திருக்கோம். கௌரவ
கொஞ்சம்
சிவகங்கை மாவட்டம் தேவட்டிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் கௌரவ தலைவராக இருக்கிறேன். இங்கே பதினெட்டு மாவட்டங்கள் சேர்ந்து இங்கே நடத்தக்கூடிய பெரிய லெவலில் நடந்துகிட்டு இருக்கு. இதே போல் எங்கள் தேவகோட்டையிலையும் நடத்துறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். சிலம்பம்ங்கிறது பாரம்பரிய கலை. இதை வந்து இப்போ யாரும் ஆரம்ப காலங்களில் மதிக்காமல் இருந்தால் இப்போ ரொம்ப எல்லாருமே விரும்பி வர்றாங்க. கலை வளரணும். அதுக்கு நம்ம தலைவர் அவர்கள் நல்லபடியாக நேர்மையான முறையில் பண்ணணுங்கிறதுக்காக பாடுபட்டு இருக்காரு. அதில் எங்களால் உதவிகளை பண்ணி இவர் எங்கள் சார்லஸ் இருக்கார் தேவகோட்டையில், அவர் நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. எங்களோட நோக்கம் என்னென்னா எல்லாருக்கும் நேர்மையான முறையில் இந்த கலையை வளர்த்து உண்மை உழைப்பாக இருக்கிறதுக்கு மட்டும்தான் இது பயிற்சி கொடுக்குறோம். நல்லபடியாக நடத்தணும்.
இதை பேசலாமா? போதும். அதான் அதான் பேசுறீங்களா? போதும். ஓகே அம்மா, நீங்க யாராவது?
நீ பேசு.
ஓகே, போதும்.
வணக்கம். தமிழ்நாடு சிலம்ப பேரவையின் முதல் மாநில போட்டி இங்கு இன்று சென்னையிலே மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சிலம்பக்கலை மேலும் வளர அரும்பாடுபட்டு கொண்டிருக்கும் எங்களது அருமை ஆச ஜே ஈசான் அவர்கள் மேலும் இந்த சில- சிலம்ப போட்டி தமிழ்நாடு லெவல் லெவலில் எங்களுக்கு இந்த அங்கீகாரம் கிடைக்க வேணும்னு மிகப்பெரிய லெவலில் பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த மாநில போட்டியை சிவகங்கை ரீ- சிவகங்கை மாவட்ட ரீதியாக நம்ம மாவட்ட போட்டியாக மிக விரைவில் இந்த போட்டியை கொண்டு போய் இன்னும் சீரும் சிறப்பாக அமைய.